ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்னைக்கு சமையல் வீடியோ தான் போட போகிறேன். தேங்காய் திரட்டு பால். அதுக்கு தேவையான பொருட்கள் இந்த பவுலால் 2 பவுல் வெல்லம், 2 பவுல் தேங்காய் துருவல், பாசிப்பயிறு இதால் ஒரு பவுல். இது பாசிப்பயிறு மட்டும் பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாசிப்பயிரை பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காய் பாலுங்கிறது பால் எடுக்க தேவையில்ல, நம்ம மிக்சியில் போட்டு இந்த தேங்காய் துருவலை அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆறி எடுத்து ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன சாரில் போட்டு இந்த பாசிப்பயிரை நல்லா பொடி பண்ணி திரும்ப இந்த ஜாருக்கு மாற்றிக்கணும். அந்த பாசிப்பயிர் பவுடரோட இந்த தேங்காய் பூவையும் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைக்கணும், அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு பாசிப்பயிரும் தேங்காய் பூவும் இந்த ஸ்டேஜில் மசிஞ்சிருக்கணும், போதும் இந்த அளவுக்கு. கட்டி திரும்ப அந்த அரைச்சி வச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு நல்லா காசணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதில் தூசு கல் இருக்கும், அதை வடிகட்டிட்டு திரும்ப செய்யணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழுதை எடுத்து லைட்டாக வாட்டிக்கணும், சிம்மில் வச்சு செய்யணும். ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் திரட்டு பால் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், திருநெல்வேலி அல்வா மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அப்புறம் என் சேனலை பார்க்கறதுக்கு முன்னே சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும்.